أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون. وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون. إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين. ألهم أرجل يمشون بها أم لهم أيدي يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها. قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تنظرون. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். எப்பொருளையும் படைக்க முடியாதவற்றையா அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்கின்றனர்? அவையோ அல்லாஹ்வினாலேயே படைக்கப்பட்டவை ஆயிற்றே. அவர்களுக்கு எத்தகைய உதவியையும் அவை செய்ய சக்தி பெறமாட்டாது. அது மாத்திரமல்ல, தமக்கு தாமே அவை உதவி செய்து கொள்ளவும் முடியாது.
அவர்களை, அந்த இணை வைப்பவர்களை நேர் வழியின் பக்கம் நீங்கள் அழைத்தாலும் உங்களை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். அவர்களை நீங்கள் நேர் வழியின்பால் அழைத்தாலும் அல்லது அழையாது நீங்கள் வாய் மூடியவர்களாக இருந்தாலும் இரண்டும் உங்களுக்கு சமமே ஆகும். அல்லாஹுவை அன்றி நிச்சயமாக நீங்கள் அழைக்கிறவை உங்களை போன்ற அடிமைகள்தாம். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவற்றை அழையுங்கள், உங்களுக்கு அவை பதில் சொல்லட்டும். எவற்றை கொண்டு அவை நடக்குமோ அத்தகைய கால்கள் அவற்றிற்கு உண்டா? அல்லது எவற்றை கொண்டு அவை பிடிக்குமோ அத்தகைய கைகள் அவற்றிற்கு உண்டா? அல்லது எவற்றை கொண்டு அவை பார்க்குமோ அத்தகைய கண்கள் அவற்றிற்கு உண்டா? அல்லது எவற்றை கொண்டு அவை செவியுறுமோ அத்தகைய செவிகள் அவற்றிற்கு உண்டா? நபியே, நீர் கூறுவீராக, உங்களுடைய தெய்வங்களாகிய கூட்டாளிகளை நீங்கள் அழையுங்கள், பிறகு எனக்கு தீங்கிழைக்க நீங்கள் சூழ்ச்சி செய்யுங்கள், இதில் எனக்கு நீங்கள் அவகாசம் கொடுக்கவும் வேண்டாம்.
قل إن.